வணக்கம். ரோகிணி நட்சத்திரம் ரிஷபராசி கொண்டவர்களுக்கு தற்பொழுது பலன்களை கூறுகிறோம். இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இப்போ 20/8/2024 முதல் 2/12/24 வரை இடைப்பட்ட காலத்தில் இந்த காலகட்டமானது ஜென்மத்தில் குரு உள்ளதால் ஜென்ம ராமர் வனத்திலே சீதை சிறை வைத்ததும் என்ற பாடலின் அடிப்படையில் ஊரு விட்டு வெளி தேசங்கள் செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தை விட்டு பிரிந்து இருக்க வேண்டிய காலகட்டங்கள் உண்டு. இந்த மாதிரியான காலகட்டங்களை வெளிநாடு வெளியூர் சென்று வருமானத்திற்கான காலகட்டமாக மாற்றிக்கொண்டால் அவர்களுடைய வாழ்க்கையில் நல்ல சுபிட்சங்கள் ஏற்படும். மற்ற வகையில் பாதிப்புகள் குறைந்தாலும் இந்த இதை இவ்வாறு மாறி இருந்தால் குடும்பத்தில் யாருக்கு அசம்பாவிதங்களோ கெடுதல்களோ நடப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆபத்துகள் இல்லாமல் நன்மைகள் ஜாஸ்தி நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டங்கள் வெளிநாடு செல்லும் யோகம் உண்டு, வெளியூர் செல்லும் யோகமும் உண்டு. படிப்பில் இருப்பவர்களுக்கு கவனம் குறையும், மதிப்பெண்கள் குறைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இந்த ஆண்டு தொழில்துறையில் உள்ளவர்களுக்கும் படிப்பில் உள்ளவர்களுக்கும் அனைவருக்கும் மந்தமான சூழலை ஏற்படும். குடும்பத்தை விட்டு பிரிந்து உள்ளவர்களுக்கு மட்டுமே நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். எனவே இந்த காலகட்டம் பலவிதமான இன்னல்களை கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. சொந்த பந்தங்களில் துக்க காரியங்கள் நடக்கவும், அதே போன்று திருடு போவதற்காகவும் கைப்பொருள் கையை விட்டு செல்வதற்கான வாய்ப்புகளும் சொத்து இழப்புகளும் ஏற்படும். அதே போன்று தொழிலும் நஷ்டங்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அவ்வாறு வருகின்ற பொழுது சந்திரனை வழிபாடு செய்து வரும் பொழுது அவர்களுக்கு பாதிப்புகள் இன்றி நன்மைகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சந்திரனுக்காக திருப்பதி ஏழுமலையான் கோயில், திங்களூர் சந்திரன் கோயில் போன்ற கோயில்கள் சென்று வழிபட்டு வரும் பொழுது அவர்களுக்கு நன்மைகள் அதிகமாக நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதே போன்று 3/12/2024 முதல் 5/4/2025 வரை உள்ள காலகட்டமானது பலவிதமான நன்மைகளையும் இணைத்து கொடுக்கக்கூடிய காலகட்டமாகும். ஜென்ம குருவாக இருப்பதனால் அது மந்தமான பலன்களை மட்டுமே கொடுக்குமே தவிர முழுமையான நன்மைகளை கொடுத்து முழுமையான வெற்றியை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் குறைவாகவே உள்ளது. எனவே இந்த காலகட்டத்தில் முருகன் கோவில் சென்று வழிபாடு செய்து வரும் பொழுது அவர்களுக்கு நன்மைகள் அதிகமாக நடக்கும் என்பதே திண்ணமாகும்.